அன்பான MAYILOSAI TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். நான் சென்ற பதிவில் தாய உருட்டுறதை பற்றி சொன்னேன். இப்போ இந்த பதிவில் வந்து பகவானுக்கு பூஜை செய்கிறோம் இல்லையா, எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பூவை கொண்டு பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ உதய காலத்தில் காலை வேளையில் பூஜை பண்ணிங்கன்னா நந்தியாவட்டை, சிறியாவர்த்தம், வெள்ளருக்கு, வெண்தாமரை, புன்னை இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பூஜை செய்யலாம். நண்பகலில் மத்தியானத்தில் பூஜை பண்ணிங்கன்னா செந்தாமரை, செவ்வரளி, செங்கழுநீர், செங்கடம்பு இது எல்லாமே சிகப்பு. இந்த மத்தியானத்தில் வந்து சிகப்பு பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மாலை வேளையில் பூஜை பண்ணிங்கன்னா வெள்ளருக்கு, வெள்ளை அரளி, இச்சிப்பூ, மந்தாரை, புன்னை, மல்லிகை, முல்லை இவற்றால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ எந்தெந்த பூவை எவ்வளோ நாளைக்கு வச்சுருந்து பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். தாமரை பூவை வந்து 7 நாளைக்கு வச்சுருந்து பூஜை பண்ணலாம். அரளி பூவை 3 நாளைக்கு வச்சுருந்து பூஜை பண்ணலாம். செண்பக பூவை ஒரு நாளைக்கு வச்சுக்கணும். தாழம்பூவை 5 நாள் வச்சுக்கலாம். விஷ்ணு கிராந்தின்னு ஒரு பூ இருக்குது, அந்த பூவை வந்து 3 நாளைக்கு வச்சுக்கலாம். வில்வ இலை 3 இதழ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து 6 மாதம் வச்சுருந்து பூஜை பண்ணலாம். துளசியை வந்து 3 மாதம் வச்சுருந்து பூஜை பண்ணலாம். இதில் வந்து தவறு இல்லை. அடுத்ததாக நான் இப்போ சொல்ல போகிறது பூக்களின் பெயர்கள். அந்த காலத்தில் இந்த பூக்கு என்ன பேர், இப்போ என்ன பேருங்கிறதையும் நான் சொல்கிறேன். பகுல புஷ்பம் அப்படிங்கிறது மகிழம்பூ, பாடலி புஷ்பம் அப்படிங்கிறது பாதிரிப்பூ, துரோண புஷ்பம் அப்படிங்கிறது தும்பைப்பூ, பில்வம் அப்படின்னா வில்வம், அதான் 3 இதழ் இருக்க சொன்னேன்னா அது. குந்த புஷ்பங்கிறது முல்லை, பாரிஜாதம் அப்படின்னா பவழமல்லி, ஜாதி அப்படின்னா ஜாதி மல்லி, கேதகி புஷ்பம் அப்படின்னா தாழம்பூ, மாதவி புஷ்பம்னா மல்லிகைப்பூ, கரவீர புஷ்பம் அப்படின்னா அரளிப்பூ, புன்னாக புஷ்பம்னா புன்னை, அர்க்க புஷ்பம்னா எருக்கம்பூ, தாடிமி புஷ்பம் அப்படின்னா மாதுளம்பூ, அமிர்நாணம் அப்படின்னா வெற்றிவேர், சம்யாக புஷ்பம்னா கொன்றை, கல்ஹார புஷ்பம் அப்படின்னா செங்கழுநீர், சேவந்திகா புஷ்பம் அப்படிங்கிறது செவந்தி, ரசால புஷ்பம் அப்படிங்கிறது மாம்பு, தர்தூர புஷ்பம் அப்படிங்கிறது ஊமத்தம்பூ. கிராமங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலி ஓரமாக நிறையா செடி நீட்டாக உயரமாக இருக்கும், அந்த பூ கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், அது ஊமத்தம்பூ. சம்பக புஷ்பம்ங்கிறது சண்பகம். இதுதான் இந்த மலர்களின் பெயர்கள். இனி அடுத்த பதிவிலே வேறு ஒரு நல்ல விஷயத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.